எல்லோருக்கும் வணக்கம். இந்த கலகொட அத்தே ஞானசார தேரர் இவர் யார் என்று எங்கள் எல்லாருக்கும் தெரியும். இந்த பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர். இவர் வந்து தமிழருக்கு எதிராக கருத்து சொல்றதுல பிஹெச்டி முடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் என்ன பிரச்சனை என்றாலும் உள்ளுக்க புகுந்து தமிழருக்கு எதிராக ஒரு பாரிய கருத்தை முன்வைக்கிறதுல மிக குறியா நிற்பார். இப்ப அதே மாதிரி நேற்று என்ன செய்கிறான்னு சொன்னா, ஒரு எச்சரிக்கையை வந்து, அதாவது தமிழர் தொடர்பாக, அதாவது தனி ஈழத்திற்கு அரசாங்கம் பாதை விடுகின்றதாம் என்று சொல்லி அரசாங்கத்துக்கு ஒரு எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். அது ஏன் இந்த எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் என்று சொன்னா, இந்த கனடாவில இருந்து ஒரு அயூப் ஹஸ்மின் என்ற ஒரு ஆள் வந்து ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு இட்டவர். அது தொடர்பாகவும் அவர் பேசல இந்த கன விஷயங்களை வந்து கதைச்சிருக்கிறார். அவர் என்னென்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லி இந்த வீடியோல நாங்கள் ஒருக்கா பார்ப்போம். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இந்த ஊடக சந்திப்பு வந்து முதலாவது ராஜகிரியில உள்ள அவருடைய அலுவலகத்துல நடந்திருக்குது. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, தற்பொழுது வந்து இந்த திருகோணமலை புத்தர் சிலை, மற்ற வாழைச்சேனை தொல்பொருள் பெயர் பலகை அகற்றல், இப்படியான செயல்பாடுகளூடாக சிங்கள பௌத்த சமூகத்தை வந்து தூண்டி கோவப்படுத்துவதற்கு ஒரு முயற்சி நடக்கின்றது என்று சொல்லியிருக்கிறார். அதோட இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கனடாவில போய் இந்த தனி தனிநாட்டு கோரிக்கை ஒன்றை இடும் பொழுது அதுக்கு பாரிய ஆதரவும் கிடைத்திருக்கிறதாகவும், அது மட்டும் இல்லாமன்றி இந்த புதிய சித்தாந்தங்களை வந்து இதோட அழிக்க வேண்டும், தோற்கடிக்க வேண்டும். அதாவது இந்த விடுதலை புலிகளை நினைவு கூறுறது, அதாவது முப்பது வருஷ காலமாக போராட்டத்தை நடத்திய விடுதலை புலிகளை ஏன் நாங்கள் நினைவு கூற வேண்டும், அதுக்கு ஏன் இடமளிக்க வேண்டும், இப்படியான இந்த புதிய சித்தாந்தங்களை அடியோட ஆரம்பத்திலே நாங்கள் என்ன செய்ய வேண்டும், கிள்ளி எறிய வேண்டும். அப்படி கிள்ளி எறியா விட்டா வந்து இந்த நாடு எதிர்பார்க்காத ஒரு பாரிய பின்விளைவை சந்திக்கும் என்று அவர் கூறியிருக்கிறார். அதை மட்டும் இல்லாம இந்த விடயங்களை தூண்டுவதற்கு அரசாங்கம் அனுமதிக்க கூடாது. இந்த விடயத்தை தூண்டுவதற்கு அரசாங்கம் அனுமதித்தால் இந்த அரசாங்கமும் முன்னே அரசாங்கங்களைப் போல தோற்கடிக்கப்படும் என்றும் அவர் சொல்லியிருக்கார். அது மட்டுமின்றி இந்த அஸ்வினை பற்றி அவர் கூடிய கூரைகளை என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இந்த விடுதலை புலிகளுடன் இணைந்து அஸ்மின் என்பவர் வந்து வடக்கு கிழக்கை மற்றுமொரு பலஸ்தீனமாக்க முயற்சிக்கிறார் என்றும் கூறியிருக்கிறார். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், அந்த அஸ்வின் என்றால் வந்து யார் என்ற ஒரு கேள்வி வரும். இந்த அயூஸ் ஹஸ்மின் என்றால் யார் என்று சொன்னால், ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மட்டும் ஜமாய்த்தே இஸ்லாமியின் மாணவர் அணியின் தலைவராக இருந்தவர். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, மன்னார் மாவட்டத்துல தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பாக மாகாண சபை தேர்தலில் நின்று தோல்வி அடைந்து பின்பு அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு கிடைத்த ரெண்டு போனஸ் சீட்டுகளால என்ன செய்யறாருன்னு சொன்னா வடக்கு மாகாண சபைக்கு நியமிக்கப்படுகிறார். அவர் என்னத்துக்கு வடக்கு மாகாண சபைக்கு வந்தாருன்னு சொன்னா, வடக்கு மாகாண மாகாண முஸ்லிம்களின் மீள்குடியேற்றம் மற்றும் மறுவாழ்வு குறித்து முதலமைச்சருக்கு உதவுவதற்கு நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் தற்போது பார்த்தீங்கன்னு சொன்னா கனடாவில் இருக்கிறார். இவர் என்ன செய்தாருன்னு சொன்னா, இந்த திருகோணமலை புத்தர் விவகாரம் இருக்கல்லோ, இதுக்கு பிறகு அவர் தன்னுடைய ஃபேஸ்புக் தளத்துல வந்து என்னத்தை போட்டாருன்னு சொன்னா, நீங்கள் காத்திருங்கள், புத்தர் சிலையை உடைக்கும் ஒரு குழு உருவாகும் மட்டும் என்றொரு பதிவினை போட்டுவிட்டார். இதை பார்த்த ஞானசார தேரர் என்ன செய்கிறார், கிளர்ந்தெழுந்து இவரை விடக்கூடாது என்று சொல்லி அவருக்கு எதிராக கருத்து தெரிவிக்க போயிருக்கலாம் இந்த விளத்தையும் தெரிவிக்கிறார். மட்டுமில்லாம அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னா, இந்த ஹஸ்பின் குழு வந்து மாவனல்ல புத்தர் சிலையை உடைப்பதற்கு காரணமாக இருந்தவர்கள் என்று சொல்லியும் அந்த விடயம் வந்து அரசாங்க, அதாவது நல்லாட்சி அரசாங்கத்தில் பிரிவினைவாதத்தை உருவாக்கி பாரிய வெறுப்பையும் ஏற்படுத்தி இருந்தார் என்று அவர் சொல்லுகிறார். அடுத்தது இந்த ஹஸ்மின் என்றால் வந்து இலங்கையில முஸ்லீம் ராட்சியம் என்று உருவாக வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறார் என்று சொல்லியும், இந்த ஹஸ்மின் முந்தி வந்து கூட்டமைப்பு, தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் இணைந்து சேர்ந்து இயங்கினார் என்று சொல்லியும், இப்பொழுது கனடாவில இருந்து புலம்பெயர் தமிழ் அமைப்புகளுடன் சேர்ந்து இயங்குகிறார் என்று சொல்லுகிறார்கள். அதோடு அரசுக்கு இவர் என்ன வேண்டுகோள் விடுத்துள்ளார்னு சொன்னா, அந்த அவர் தொடர்பான தகவல்களை திரட்டி அவரை தங்களுடைய கண்காணிப்பில் வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லியும் அவர் என்ன செய்றார் சொல்றார். அதுக்கு பிறகு அவர் சொல்ற, இந்த தனித்தமிழீழத்துக்கு அரசாங்கம் ஒருபோதும் பாதை அமைக்க கூடாது என்று சொல்றார். அந்த அரசாங்கத்துக்கு அவர் எச்சரிக்கிறார், நீங்கள் அந்த பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை வந்து நீங்க முற்றாக நீக்குவீங்கன்னு பார்த்தா அந்த சட்டத்தை மேலும் வலுப்படுத்துற மாதிரி நீங்கள் என்ன செய்றீங்க, நடந்து கொள்றீர்கள். அதுக்கு பிறகு அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த பிரதேச சபையின் அனுமதியின்றி இந்த தொல்பொருள் பேல்பரர்களை நிறுவ முடியாது என்ற அளவிற்கு அரசு இடமளிக்கின்றதா என்றும் அவர் கேட்கின்றார். அது மட்டும் இல்லாம இந்த இப்படியான விடயங்கள் இனியும் வளரவிடக்கூடாது, இவைகளை முளையிலே கிள்ளி எறிய வேண்டும் என்று சொல்லி அவர் அரசாங்கத்தை மிகவும் எச்சரிக்கை விடுத்து அந்த நேற்றையான் ஊடக சந்திப்பில் அவர் என்ன செய்கிறார், கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இப்படி இவர் வந்து தமிழர்களுக்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்து இந்த நாட்டில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவது இவருடைய நோக்கமாக அந்த காலத்திலிருந்து வருகின்றது. பார்ப்போம் இவர் இனியும் என்ன நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார் சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம். இப்படியான செய்திகளை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமான்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.